எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம், எங்களோட கனடாவோட பிரைம் மினிஸ்டர் ஜஸ்டின் ட்ரூடோ வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி பதவி விலகிட்டார். மூணு மாதத்துக்கு முன்னாடியே பதவி விலகிறதா அவர் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து அவங்க அவங்களோட கட்சியோட வழக்கப்படி அடுத்த போட்டியாளர் யார் அப்படின்னு தேர்ந்தெடுப்பாங்க, அதாவது அடுத்த பிரதமர். ஏன்னா வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆக்சுவலாக எலெக்ஷன் வரணும். ஆனால் வந்து இது ஒரு கூட்டாட்சி, அதாவது கொலேஷன் அப்படிங்கிறதுனால, கொலேஷன் கவர்மெண்ட்டுங்கிறதுனால எப்போ வேணாலும் எலெக்ஷன் வரலாம் அப்படிங்கிறதுனால ரொம்ப அவசர அவசரமாக வந்து கேர்னி அப்படிங்கிறவர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு. அதாவது இவர் செலக்ட் பண்ணல, ஒரு ஓட்டெடுப்பு மாதிரி எல்லாருமே வந்து இது பண்ணுவாங்க அந்த பார்ட்டிக்குள்ளாரியே. அந்த பார்ட்டிலேருந்து இப்போ ஜஸ்டின் ட்ரூடோக்கு ரைட் சைடில் இருக்க இவர் தான், இந்த கார்னி அப்படிங்கிறவர் தான் வந்து செலக்ட் ஆகிருக்காரு. ஸோ இவர் இவர்னால் என்ன இம்பேக்ட் ஆக போகுது கனடாவில், இதனால் ஏதாச்சும் முன்னேற்றம் வருமா அப்படிங்கிறத வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இப்போதைக்கு இமிக்ரெண்ட்ஸ் மேலே இருக்க இஷ்யூ எல்லாம் போய் யூஎஸ் மேலே இருக்க அந்த வெறுப்பு அப்படி அதுதான் நிறையா இருக்குன்னு சொல்லி மீடியா மீடியாலாம் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ லிபரல்ஸு ஆப்போனண்ட் பார்ட்டி வந்து வருவாங்களா, இல்லை இப்போ இருக்க அந்த லிபரல் கட்சியே வருவாங்களா அப்படிங்கிறது வந்து இப்போ டஃப்பாக இருக்குது. இந்த யூஎஸ் பிரச்சனை முன்னாடிக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இப்போ இருக்க ஆட்சி வராது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இனிமேல் வந்து அது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. பார்ப்போம்.